ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, LIC HFL apprenticeship program அதை பற்றின அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸை பார்ப்போம். Applications are invited from fresh graduates from all Indian universities, institutes recognized by UGC, AICTE for engagement as an apprentice in various offices of LIC Housing Finance Limited L அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து apprenticeship is an job training provided to select fresh graduates to help them acquire soft skill, domain knowledge, get real time work experience and become industry ready. Apprenticeship is not an employment. Apprentices are not employees. Apprentices are only trainees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. LIC Housing Finance Limited is not provide full time employment to its apprentices சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எத்தனை வேகன்சிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. Number of apprentices required by LIC Housing Finance Limited அப்படின்னு சொல்லிட்டு 250 வேகன்சி. அப்ரண்டிஸ்ஷிப் பீரியட் வந்து 12 மந்த் தான். அப்ரண்டிஸ் ஸ்டார்ட் டேட் 15 January 2024. Monthly stipend கொடுப்பாங்க. இது வந்து மினிமம் 9,000, மந்த்லி 9,000லேருந்து மேக்ஸிமம் 15,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட், நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிற லொக்கேஷனை பொறுத்து ஸ்டைஃபண்ட் கொடுப்பாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த இடத்துல உங்களுக்கு போஸ்டிங்கோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டைஃபண்ட் இருக்கும் உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு வந்து கிராமமாக நகரமாக அதுக்கு ஏற்ற மாதிரி பிரான்ச்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து 1 டிசம்பர் 2023 அன்றையபடி 20 வயதுலேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து should have completed graduate in any stream and 1 December 2023 but not before 1 April 2020. அதாவது 2020லேருந்து தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கிராஜுவேட் முடிச்ச ஸ்டூடெண்ட்லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து candidate should not have a running terminated completed apprenticeship contract with any other organisation சொல்லியிருக்காங்க. இது வந்து இதுக்கான எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து https:/natseducation.government.in student register PHP இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. https:/forms.google.ke1BR2UG14Q இந்த மாதிரி இந்த லிங்க்லேயும் போயிட்டு நீங்கள் போய் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இதுக்கான வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் டாபிக்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து 100 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு பேசிக் பேங்கிங் பற்றி, இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி, இன்சூரன்ஸை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கான கம்ப்யூட்டர் எக்ஸாம், அதுக்கான எக்ஸாம் தான் உங்களுக்கு நடக்கும். இதில் வந்து அதே மாதிரி 60 மினிட்ஸ் இருக்கும் இதுக்கான டியூரேஷன் வந்து. எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான எக்ஸாமினேஷன் பேட்டர்னுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் உங்கள் ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இன்டர்நெட் ஸ்கில் கேமரா இருக்கணும், internet skill good internet skill இருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபீஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு 944-உம், எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு 708 ருபீஸும், இதில் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட், அதாவது அது மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் 708 ரூபா தான். அதே மாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு 472 ரூபா ஃபீஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த நாள்லேருந்து எத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங்க்கு இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் ஆன்லைனில் இருக்கும் அப்படின்னா 22 டிசம்பர் 2023லேருந்து 31 டிசம்பர் 2023 வரைக்கும் உங்களுக்கு இது வந்து ரன் ஆகும். இதில் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறம் பே பண்ண முடியாது. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 3 January 2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறது வந்து 6 January 2004, அதுக்கு வந்து அந்த அப்போ வந்து இது பண்ணுவாங்க. எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து 9th January 2024 to 11 January 2024 வரைக்கும் இது வந்து இதாகும் உங்களுக்கு வந்து. அதே மாதிரி செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஆஃபர் லெட்டர் வந்து 12 January 2024 to 13 January 2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து இதாகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அக்செப்ட் ஆஃபர் லெட்டர் வந்து 15 January 2024 இதில் வந்து உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு இதை பற்றின சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இவங்க கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பி தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. அதேமாதிரி ஸ்டைஃபண்ட் அமௌண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சிட்டி கேட்டகரி 1-ஐ பொறுத்த வரைக்கும் 15,000, சிட்டி கேட்டகரி 2 அதை பொறுத்த வரைக்கும் 12 வேகன்சி, சிட்டி கேட்டகரி 3 பொறுத்த வரைக்கும் 9,000 சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து எந்தெந்த சிட்டி எந்தெந்த கேட்டகரியில் வருங்கிற மாதிரி எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், தேனி, திருவண்ணாமலை, திருச்சி இந்த ஏரியாவிலலாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த ரீஜன்லாம் உங்களுக்கு வந்து எந்தெந்த ஏரியா எந்தெந்த கேட்டகரி 1ஆ 2வா 3யா எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதுபடி உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் ஆட் ஆகுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இந்த இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் சேனல் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.